வணக்கம் தமிழ் உறவுகளே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொழில் பண்பலை. சிங்கப்பூரில் இயங்கி வரும் வாழ்வியல் ilakkiya pozhil என்னும் தமிழ் அமைப்பின் ஒரு அங்கமாக திகழ்கிறது பொழில் பண்பலை. எண்ணற்ற தமிழ் பாக்களை இசையோடு வழங்கி வருகிறது. சங்க இலக்கிய பாடல்கள் கூறும் வாழ்வியல் தத்துவங்களை இசையோடு வழங்கி இணையம் வழி உங்கள் உள்ளத்தை இதமாக்கிக் கொண்டிருக்கிறது பொழில் பண்பலை. வண்ண வண்ண தமிழ் பாக்களை கேட்டு மகிழ தொடர்ந்து இணைந்திருங்கள். W W W dot Zeno dot F M slash Pozhil F M. மேலும் அமைப்பின் இணைய பக்கமான W W W dot ilakkiya pozhil dot com இணைய பக்கத்திலும் பொழில் பண்பலைக்கான இணைப்பினை கொடுத்துள்ளோம். முகநூல் வழியாகவும் பொழில் பண்பலை நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழ முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைப்பின் முகநூல் முகவரி ஆங்கிலத்தில் வாழ்வியல் ilakkiya pozhil Singapore என்னும் நான்கு சொற்கள். முகநூல் வழி நேயர்கள் தங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் வழங்கலாம். அந்த கருத்துக்களை வானலையில் வலம் வர செய்வோம். பொழில் பண்பலையில் கவிநயம் நிகழ்ச்சியின் வழி உலகெங்கும் உள்ள கவிஞர்கள் உங்கள் செவிகளில் தென்பாய கவிமழை பொழிய வருகின்றனர். என் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பது நான் உங்கள் கவிஞர் இயல். வாருங்கள், கவிஞர்களின் கவிதைகளை ருசிப்போம். வணக்கம். சிங்கப்பூரிலிருந்து ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பொழில் பண்பலையின் கவிநயம் நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்பு மழலை. மழலை சிலருக்கு தவம், சிலருக்கு வரம், சிலருக்கு கடமை. ஆனால் உலகம் முழுவதும் மழலை நம்பிக்கை. இங்கு நம் கவிஞர்கள் மழலைக்கு எப்படியெல்லாம் அலங்காரம் போட்டி அழகு செய்கிறார்கள் என்று பார்ப்போமா? சங்கத்தமிழின் செந்தமிழ் பாக்களை சுவைக்க சிங்கையிலிருந்து வரும் பொழில் பண்பலையில் இணைந்திருங்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் நான் உங்கள் கவிஞர் இயல். கவிநயம் நிகழ்ச்சியின் தனது முதலாவது கவிதையை வழங்க உள்ளார் சே கு செந்தில்குமரன், கவிஞர், புதுச்சேரியிலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
தமிழ் பணியை செம்பணியாய் செய்து வரும் சிங்கப்பூர் நாட்டின் பொழில் வானொலி நிலையத்தார்க்கும் சக கவிஞர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் இன்றைய கவி நயம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோக்கு செந்தில் குமரனின் நல் வணக்கம். தலைப்பு மழலை. சிரிக்கின்ற தாமரைகள் நம் சிந்தை கவரும் பேரெழில்கள், விரிக்கின்ற சிறகில்லா பல் வண்ணத்து பூச்சியினர், தாய்மைக்கு சான்றிவரே, பெற்ற தாய்க்கெல்லாம் தெய்வம் இவர். வாய்ச் சிரிப்பில் மயக்கிடுவர், அன்பு வாஞ்சையினில் சொக்கிடுவர். மனையறத்தின் மாண்பிவரே, பார்ப்போர் மனமெல்லாம் கவர்பவரே. சினமதுவும் அகன்றுவிடும் அவர்கள் சிரிக்கின்ற சிரிப்பினிலே. பேதங்கள் அகன்றுவிடும் மழலை பேரதனை கொண்டிடவே. கீதங்கள் தோற்றுவிடும் அவர்தம் கீச்சென்ற குரலினிலே. ஆராரோ பாடிடவும் நல்ல அருங்கவிதை யாத்திடவும் பேர் சொல்ல வைத்திடவும் உற்ற பேரெனவே வாய்த்தவர்கள். குழல் இசையும் மிஞ்சுபவர், எவரையும் குதூகலிக்க செய்வர் இவர். அழுகின்ற வகையினிலே தமக்கோ ஆவதெல்லாம் காண்பவர் இவர். சமாதான தூதர் இவர், நற்சமத்துவத்தின் சின்னம் இவர். சமர்த்தான மழலையெல்லாம் பெரும் சரித்திரமே படைத்திடுவர். நல்லதோர் வாய்ப்பை நல்கிய சிங்கப்பூர் நாட்டின் பொழில் வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோக்கு செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.
கவிஞர் சோகு செந்தில் குமரன் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து தனது கவிதையை வழங்கினார். சிரிக்கின்ற தாமரைகள் நம் சிந்தை கவரும் பேரெழில்கள் என்ற கவிதைக்கு எழிலூட்டி பேதங்கள் அற்ற மழலையின் மனதால் அலங்காரம் பூட்டியுள்ளார் தன் கவிதைக்கு. அன்பு சமத்துவத்தின் பொருளே மழலையர் என்று தனது கவிதையில் ஆர்த்தெடுத்து வழங்கிய கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். தொடர்ந்து கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் அவர்கள் சத்தியமங்கலத்திலிருந்து. வாருங்கள் கவியே, உங்கள் கவிதையை தாருங்கள்.
வணக்கம். மழலை சொல்லது வழங்கும் இன்பம். குழலும் யாழும் கொடுப்பதும் உண்டோ? குறளில் வள்ளுவர் கூறிய உண்மை. குறுமா மொழியே குறையா வண்மை. வயிறு நிறைந்ததும் வாய்மொழி ஆளும். துயிலும் வரையில் தொடர்ந்தது நீளும். வாயில் நீரோ வாகாய் வழியும். சேயின் பேச்சோ சீராய்ப் பொழியும். மழலை மொழிதரும் மட்டிலா மகிழ்வே. தழுவி அணைத்து தருவது நெகிழ்வே.
கள்ளமில்லா களிநிறை பேச்சு உள்ளங்கவர்ந்திடும் ஒளிநிறை வீச்சு. மொழியும் அறியார் முழங்குவர் ஏதோ, விழிப்புடன் கேட்பினும் விளம்புவது அறியோம். புரியா பேச்சது பூரிப் பழித்தே மருங்கிருந்தழகால் வருடும் மனத்தை. தீந்தமிழ் தன்னை திரிவுறப் பேசினும் ஈந்திடும் மகிழ்விற்கு ஈடேதும் உண்டோ? இனிமை குறையா இன்சொல் பலவால் தனிமையை விரட்டும் தன்மொழி அதுவே. நன்றி, வணக்கம். செல்வமணி அரங்கநாதன், சத்தியமங்கலம்.
கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் சத்தியமங்கலத்திலிருந்து மழலைக்காக தனது அழகான கவிதையை வழங்கினார். மழலை சொல் என்பது குழலும் யாழும் கொடுத்திராத பேரின்பம் என்று தனது கவிதையில் மழலைக்கு அழகினும் அழகூட்டியுள்ளார் கவிஞர். கள்ளமில்லா களிநிறை பேச்சு உள்ளங்கவர்ந்திடும் ஒளிநிறை வீச்சு என்றும் மழலையின் மொழியே தனி மொழி என்று தனது அழகான கவிதையை வழங்கியமைக்கு கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். கவிநயம் நிகழ்ச்சியில் தமது அடுத்த கவிதையை வழங்க மருத்துவ பாவலர் ஆ சா கந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
மழலை என்ற தலைப்பில் கவிநயம் நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் பொழில் பண்பலை பொறுப்பாளர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் திருவொற்றியூர் சென்னையிலிருந்து மருத்துவ பாவலர் ஆ சா கந்தன் வழங்கும் கவி வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு மழலை. தாய்மை மடியில் இறைமை தரும் அன்பு கொடை குழந்தை, குடும்ப மகிழ்வை கூட்டும் நல்வரவு குழந்தை, பெண்மைக்கு தாய்மை வழங்கும் அருள் ஆசி குழந்தை, ஆணுக்கு தந்தையெனும் பெயர் சூட்டும் மந்திரச் சொல் குழந்தை, குழந்தையின் முதல் குரல் அழுகை, குடும்பத்திற்கோ ஆனந்த புன்னகை, எழுத்து வடிவம் இல்லா உயிர் மொழி மழலை, பெற்றவள் மட்டுமே அறியும் மறைமொழி மழலை, அகராதியில் இல்லா அருள்மொழி மழலை, வெள்ளை மனத்தின் பிஞ்சு குரல் மழலை, அறிவின் ஆதிக்கமிலா உணர்வு மொழி மழலை, குழந்தையின் குளறல் பேச்சு மனக்கவலை மாற்றும் மருந்து, குழலாய் யாழாய் சங்கீத வீணையாய் மழலை, மலடெனும் இழிபெயர் வெட்டும் வாள் ஓசையாயும் மழலை, மூளை வளர்ச்சி முதல் ஆறு ஆண்டில் எண்பது விழுக்காடு, எண்ணி பார்த்து பிள்ளை நலம் பேணு செழிக்கும் அவர் அறிவு. குழந்தையின் மழலை மனதிற்கு இனிமை. வளர்ந்த குழந்தையின் மழலை அறிவின் குறை. இறைவன் படைப்பில் சிறப்பு குழந்தை என்போரும் உளர். அவர் சிரிப்பில் இறை அருள் பிறழும், மானுட இதயங்கள் அழும். தாய் தந்தை கைகள் பற்றி மழலைகள் நடந்து செல்லும். மறவாதீர், உங்கள் அரவணைப்புக்கு காத்திருக்கின்றன தெய்வீக சிறப்பு குழந்தைகள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆசா கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
மருத்துவ பாவலர் ஆ சா கந்தன் அவர்கள் திருவொற்றியூர் சென்னையிலிருந்து தனது கவிதையை வழங்கினார். தாய்மை மடியில் இறைமை தரும் அன்பு கொடைதான் குழந்தை என்று குழந்தையின் மேன்மையை எடுத்து கூறி, பெற்றவள் மட்டுமே அறியும் மறைமொழி மழலை என்று தாய்மைக்கும் மழலைக்கும் உள்ள உறவை அழகாய் வார்த்துள்ள கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் சங்கத்தமிழ் பாக்களை சுவைக்க தவறாது இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். கவிநயம் நிகழ்ச்சியில் தனது இரண்டாவது கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் அவர்கள் சத்தியமங்கலத்திலிருந்து. வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
வணக்கம். மழலை சொல்லில் மனமென்றும் மயங்கித் தன்னை மறக்கிறதே. குழைவாய் பேசிக் கொஞ்சிடுமே குற்றமில்லா குறுமாவே. வழங்கும் பேச்சின் வடிவாலே வனப்பைக் கூட்டும் வன்மையதே. மொழியும் நன்றாய் கற்றதில்லை முழங்கும் பேச்சோ வற்றவில்லை. வாயில் நீரோ வழிந்தோடும் வற்றா பேச்சோ செழித்தாடும். பாயில் படுத்துக் கிடந்தாலும் பலவும் மிழற்றும் வடிவுடனே. தேயா இனிமை தீம்பிழிவோ திகட்டா மழலை செம்மொழியே. சேய்கள் வாடின் உலகினிலே சிறப்பும் உண்டோ சொல்வீரே. இன்றோ ஈனர் இதையெண்ணார் இடர்கள் மிகுத்தார் இனவெறியால். நன்றோ மழலை செல்வங்கள் நாளும் போரால் நலிவதுவே. பொன்றும் அவர்தம் வாழ்வெல்லாம் புவியில் கூட்டும் பொல்லாங்கே என்று தணியும் இந்நிலையே எண்ணி மனமும் ஏங்கிடுதே. நன்றி, வணக்கம். செல்வமணி அரங்கநாதன், சத்தியமங்கலம்.
கவிஞர் செல்வமணி அரங்கநாதன் அவர்கள் சத்தியமங்கலத்திலிருந்து தனது இரண்டாவது கவிதையை வழங்கினார். மழலை மொழியிலே மனம் என்றும் மயங்கி கிடக்கும் என்று தனது கவிதையை அழகாக தொடங்கி இனவெறியால் அங்கங்கு நடக்கும் போரினால் குழந்தைகள் படும் பாட்டையும் உரைத்துள்ளார். அழகோடு மெய்ப்பொருள் சேர்த்து கவிதையை வழங்கியமைக்கு அன்பார்ந்த நன்றிகள் கவிஞரே. கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் ஆ இளஞாயிறு, திருப்பூரிலிருந்து. வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
தலைப்பு மழலை. வாசிக்கும் படைப்பாளி ஆ. இளஞாயிறு, திருப்பூர், தமிழ்நாடு, இந்தியா. இரைந்து கிடக்கும் பொம்மைகள் நிறைந்திருக்கும் வீடு. சின்ன வண்ண மிதிவண்டிகள் மூலைக்கு ஒன்றாய். இனிப்பு வகைகள் வீடெங்கும் சிறு சிறு துகள்களாய். ஆங்காங்கே அதில் ஊறும் எறும்புகள் கூட்டமாய். நெகிழிக் குழாய்கள் வழியே நிறைந்தோடும் நீர் குளமாய். குதிரை வாத்து மயில் வடிவ சாயந்தாடிகள் கூடத்திலே. பிரம்புகளின் இணைப்பில் தூரி ஒன்று, அம்மாவின் சேலையில் இன்னொன்று. மழலைச் சொற்களை அகராதியாய் எடுத்துரைக்கும் அம்மா. பெற்றோரின் அடித்தலை மிரட்டலை சாதுரியமாய் அணைக்கும் பாட்டிகள். ஆக வந்துவிட்டது மழலை கூட்டம். மாமா, அத்தை, பாட்டி, தாத்தா வீட்டிற்கு மகிழ்ச்சியோடு ஆடவே. தேர்வுகால விடுமுறையில் மழலைகளுடன் நாமும் கொண்டாடலாம்.
கவிஞர் ஆ இளஞாயிறு அவர்கள் திருப்பூரிலிருந்து தனது கவிதையை வழங்கினார். இறைந்து கிடக்கும் பொம்மைகள் நிறைந்திருக்கும் வீடு என்று குழந்தைகள் நிறைந்த வீட்டின் அழகான அம்சத்தை தனது கவிதை வழியே எடுத்துரைத்துள்ளார் கவிஞர். விடுமுறை நாட்களில் உறவினர்கள் கூட மழலைகள் கூட்டம் ஒன்று கூடி ஆரவாரமாகும் தான். ஆரவாரமாக தன் அழகான கவிதையை வழங்கியமைக்கு கவிஞர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நமது கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் க சிவக்குமார், சத்திரப்பட்டி, புதுக்கோட்டையிலிருந்து. வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
pozhil பண்பலை இனிய வணக்கம். கவிநயம் நிகழ்ச்சி. தலைப்பு மழலை. குயிலின் குரலினிது, குயிலின் குரலினிது, மயிலின் நடனமினிது, இனிதிலும் இனிது மழலையின் குரலினிது, இனிதிலும் இனிது மழலையின் குரலினிது.
உன் பிறப்பின் போது பொன்னிறம் கண்டு நெகிழ்ந்து போனேன். உன் பிறப்பின் போது பொன்னிறம் கண்டு நெகிழ்ந்து போனேன். நீ தவழும் இல்லத்தில் மகிழ்ச்சி எனும் நீரூற்று பெருக்கெடுத்து ஓடுகிறது. நீ தவழும் இல்லத்தில் மகிழ்ச்சி எனும் நீரூற்று பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொட்டிலில் தூங்கினாலும் கட்டிலில் உறங்கினாலும் ஆராரோ நான் பாட ஆனந்தமாய் கண்ணுறங்கு. தொட்டிலில் தூங்கினாலும் கட்டிலில் உறங்கினாலும் ஆராரோ நான் பாட ஆனந்தமாய் கண்ணுறங்கு. மழலையின் குரல் கேட்க மழலையின் குரல் கேட்க கவலைகள் காற்றோடு காற்றாக காணாமல் போகின்றன. காற்றோடு காற்றாக காணாமல் போகின்றன. உனதின் பாலின் முகம் கண்டு பசி பறந்து போனதம்மா. உனது பாலின் முகம் கண்டு பசி பறந்து போனதம்மா. என் கண்ணே என் சொல்லி நான் புகழ்வேன். என் கண்ணே என் சொல்லி நான் புகழ்வேன். புதுக்கோட்டையிலிருந்து கவிஞர் கா. சிவகுமார், சத்திரப்பட்டி. நன்றி, வணக்கம்.
கவிஞர் கா. சிவகுமார் அவர்கள் சித்திரப்பட்டி புதுக்கோட்டையிலிருந்து தனது கவிதையை வழங்கினார். குயிலின் குரல் இனிது, மயிலின் நடனம் இனிது, குழந்தையின் பொன்னிறம் கண்டால் மனம் நெகிழ்ந்து போகும் என்றும் என்ன சொல்ல புகழ்வதென்று மழலையை புகழ்ந்துள்ளார் கவிஞர். மழலையை பற்றின அழகான கவிதையை வழங்கியமைக்கு கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் பொன்பரப்பி அசோகன் அவர்கள். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
அசோகன், அரியலூர் மாவட்டம் பொன்பரப்பி கிராமம். கருவுற்றதாய் கட்டியவனிடம் காதோரம் சொல்ல காரணமாய் நின்ற மழலை, ஊரார் பழிச்சொல்லை உதறிவிட இன்பமாய் வந்த மழலை, அம்மா என்றழைக்க ஆயிரம் பேர் இருந்தாலும் அம்மா என்றழைக்க ஆயிரம் பேர் இருந்தாலும் தாயென்ற சொல்லை தந்த மழலை, முந்தானை ஏனென்று முகம் துடைத்து புரிய வைக்கும் அன்பு மழலை, அழுகை ஒன்றையே ஆயுதமாய் வைத்து அன்பை கேட்கும் அற்புத மழலை, ஈன்றவள் திட்டினாலும் இன்முகம் காட்டி இன்பத்தை கூட்டும் இன்ப மழலை, சிரிக்க மறந்த மனிதர்களுக்கு மத்தியில் சிரிக்க மறந்த மனிதர்களுக்கு மத்தியில் உலகை மறந்து சிரிக்கும் ஆனந்த மழலை, மனதால் தும்பையின் வெண்மை கொண்ட மழலை, உடலால் இலவம் பஞ்சின் வெண்மை கொண்ட மழலை, பெண்மையின் உண்மையை பெண்மையின் உண்மையை இவ்வுலகிற்கு சொல்ல வந்த உன்னத மழலை.
கவிஞர் பொன்பரப்பி அசோகன் அவர்கள் தனது கவிதையை வழங்கினார். கருவுற்று தாய் கட்டியவனிடம் காதோறும் சொல்ல காரணமாய் நின்ற மழலை என்று மழலை பூக்கும் தருணத்தில் தொடங்கி ஈன்றவள் திட்டினாலும் இன்முகம் காட்டி இன்பத்தை கூட்டும் இன்ப மழலை, கள்ளமில்லா அன்பே மழலை என்று தன் கவிதையை தந்தமைக்கு கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். கவிநயம் நிகழ்ச்சியில் தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் கவிஞர் கா பூங்குழலி அவர்கள். வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
பொழில் பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் நற்றமிழ் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்றைய கவிநய நிகழ்ச்சியின் தலைப்பு மழலை. ஊனும் உயிரும் உவப்பில் கலந்து தேனாய் காதில் பாயுமே மழலை. வானம் எட்ட வளர்ந்தால் கூட கோணாய் நம்மை ஆளுமே மழலை. பிறப்பின் பயனை பெற்றிடச் செய்து சிறப்பாய் வாழ்வை செதுக்கிடச் செய்யும். உறுப்பாய் அமைந்து உவகை தந்து பொறுப்பில் நம்மை ஆழ்த்துமே மழலை. இருமனம் இணைந்து இல்லற வாழ்வை ஒருமனதாக்கும் ஒளியின் உருவாம். அரும்பாய் உதித்து அலர்மணம் தந்து கரும்பாய் இனிக்கும் கவலை மறக்கும். மழலை பேச்சு மனதை கரைத்து வழலை போலே கவலை அகற்றி குழலின் இசையை மிஞ்சும் அந்த தழலும் தோற்கும் மழலை பேச்சே. நன்றி. கா. பூங்குழலி, புவனகிரி.
கவிஞர் கா பூங்குழலி அவர்கள் தனது கவிதையை வழங்கினார். ஊனும் உயிரும் உவப்பில் கலந்து தேனாய் காதில் பாய்வது மழலை என்று மழலையின் மெய்ப்பொருளில் தனது கவிதையை தொடங்கி மழலையின் பேச்சு மனதை கரைத்து வழலை போலே கவலையகற்றும் என்று மழலையின் அழகையெல்லாம் வடிவமைத்துள்ளார் கவிதையின் வழி. கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். கவிநயம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து தனது அடுத்த கவிதையை வழங்க உள்ளார் முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன் அவர்கள் திருப்பெருந்துறையிலிருந்து. வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள்.
வணக்கம் பொழிலே. கவிநயம் நிகழ்ச்சி. இன்றைய தலைப்பு மழலை. மழலை. இதோ கவிதை. மழலை மொழி தேனமுதம் சுவைக்க இன்பம், மதுர புனல் செவியருந்த மனது துள்ளும்.
முதலை கண்ணீர் வடிப்பாரும் சிரித்து நிற்பர். முத்தமிழை கையசைத்து வாய் மொழியும். அதலையுடன் திரிபவரும் அடங்கி போவர். அன்புடனே கொஞ்சி வாழ்த்தி அகம் மகிழ்வர். பதலையிலே பதவையுடன் பாலை ஊற்றி பக்குவமாய் பிசைந்து அன்னை ஊட்டச் செல்வாள். மதலையிடம் வானிலவு பதவை கேட்கும். வாய் திறந்து வெண்மீன்கள் கெஞ்சி கேட்கும். இங்கு சொல்லும் இங்கு இங்கு சொல்லும் பசலையிடம் நிலவும் மீனும் இறங்கி வர முடியாது என்று சொல்லும். தங்குதற்கு இடமுமின்றி துணியுமின்றி தாங்குதற்கு எவருமின்றி உணவுமின்றி செங்கரும்பே பொன்மணியே இரத்தினமே சீராளா குலவிளக்கே என்று கொஞ்சி பொங்கருவி மடிவீழ்ந்தார் போல நெஞ்சம் பூரித்து மழலை மொழி கேட்பாருண்டு. பொங்கருவி மடிவீழ்ந்தார் போல நெஞ்சம் பூரித்து மழலை மொழி கேட்பாருண்டு. எங்கிருந்து கேட்டாலும் மழலை மொழி எமக்கின்பம் கேளாதான் செவிதான் என்னே. இசைக்கு மேலாம் யாழ்குழலே தோற்றுப்போகும் என் தமிழில் மழலை என்றால் அமுதமாகும். நன்றி பொழிலே, நன்றி, வணக்கம். முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன், திருப்பெருந்துறை.
கவிஞர் முனைவர் சேந்தன் பனையவயல் சிவகவி காளிதாசன் அவர்கள் திருப்பெருந்துறையிலிருந்து தனது கவிதையை வழங்கினார். மழலை மொழி தேனமுதம் சுவைக்க இன்பம் மதுர புனல் செவியருந்த மனது துள்ளும் என்று கவிதையோடு மழலையின் அழகில் அளவலாவி செங்கரும்பே பொன்மணியே ரத்தினமே என்று கொஞ்சிக் கழித்து வரிகள் தோறும் தனது கவிதையால் வர்ணம் பூசியுள்ளார் மழலைக்கு. அழகிய கவிதையை தந்தமைக்கு கவிஞர் அவர்களுக்கு அன்பார்ந்த நன்றிகள். அழகழகாய் ஆரவாரமாய் கவிஞர்களின் பல கவிதைகளை கேட்டபின் நான் கவிதை சொல்லாமல் போக முடியுமா? இதோ என் குழந்தைக்காக நான் எழுதிய கவிதை வாசிக்கிறேன், கேளுங்கள். துளிர் கூம்பும் இதமும் நீயே, தளிர் வாட்டும் வலியும் நீயே, வெளிர்பூவின் வண்ணம் குழைத்து நிலவாய் வந்தாய். அலர்கின்றேன் நாளும் பொழுதும் அசைந்தாடும் நிலவே உன்னால் அழகான அகந்தை தோன்ற தாய்மை தந்தாய். என் மகவே, மண்மீது ஆழமாய் நீ தோன்றடா, என் மூச்சின் மூலமே நீயடா. என் மகவே என்னை பாரடா. வயதொன்று ஏற வந்தோர்க்கிறங்க அழகை தோய்ந்தவா. ஈரட்ட பருவம் தொட்டு இளமை பூத்து இயல்பாய் நின்றும் தாலாட்ட மடியில் தாங்கும் அம்மாவின் சின்ன குழந்தை நீயடா. மூவெட்டு முந்தி வளர்ந்தும் முன்னே கொஞ்சம் நரைத்தே போனாலும் அம்மாவென்றழைத்தால் போதும் உன் தத்தை நடையும் வித்தை பார்வையும் விழுங்கும் மொத்தத்தில் என் மொத்த அன்பை அள்ளிக்கொள்ளும் மழலை நீயடா என் அன்பு கண்ணா. மழலை என்றாலே மனது பூக்கும், நரை கூடியும் இளமை துள்ளும், நாமும் மழலைகள் ஆவோம். ஆம், அழகிய மழலை கவிதைகள் அனைத்தையும் ரசித்திருப்பீர்கள். அடுத்த கவிநயம் நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். சிங்கையிலிருந்து ஒலிக்கும் செந்தமிழ் பாக்களை சுவைக்க இணைந்திருங்கள் பொழில் பண்பலையில். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கவிஞர் இயல்.